வணக்கம். இது tamilwinனின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு யுத்தம் நடந்த மண் செம்மணியை தோண்டுவது தேவையற்றது. உதய கம்மன்பில. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சதுப்பு நிலங்களில் உள்ள கட்டுமானங்கள் அகற்றப்படும். அமைச்சர் திட்டவட்டம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வெளிவரும் தகவல்கள். சூத்திரதாரிகள் தப்பவே முடியாது. நீதி அமைச்சர் தெரிவிப்பு. அல்லைப்பிட்டியில் விசமிகள் மூட்டிய தீ விபத்தில் சிக்கிய சிலர் வைத்தியசாலையில் அனுமதி. கொலை குற்றவாளிகள் தப்ப முடியாது, அவர்களுக்கு தண்டனை உறுதி. அமைச்சர் பிமல். வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு. விடுதல் தீவு கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு தீ வைத்து எரிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோன்றினாலும் மனித புதைக்குழிகள் இருக்கத்தான் செய்யும். செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றது என பிவித்துருகெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வடக்கு யுத்தம் நடந்த மண். இந்த மண்ணில் எங்கு தோன்றினாலும் மனித புதைக்குழிகள் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள்ளே தான் புதைக்கப்பட்டார்கள். எனவே அதை புதைக்குழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமாக கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை பெருமளவு நிதிகளை வீண்விரயம் செய்து அரசு அகழ்கின்றது. இது தேவையற்றது. அந்த புதைக்குழிக்குள்ளிருந்து எலும்பு கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் உண்மையில் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியாது. ஏனெனில் யுத்தத்தில் மூன்று இனத்தவர்களும் உயிரிழந்தனர். எனவே செம்மணி மனித புதைக்குழியை தோன்றுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என்றார். சதுப்பு நிலங்களில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களும் அகற்றப்படும் என அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்தார். சதுப்பு நிலங்களில் சட்டவிரோதமான கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் உள்ள இருபத்தி மூன்று சதுப்பு நிலங்களில் எல்லைகளை தீர்மானிப்பதற்காக இதை ஒரு தேசிய தேவைக்காக கருதியே அரசாங்கம் ஒரு திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன்போது எத்தனை எதிர்ப்புகள் மற்றும் தடைகள் வந்தாலும் சதுப்பு நிலங்களில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களும் அகற்றப்படும் என அவர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்ததே தீரும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். இது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி. குற்றவாளிகளின் லஞ்ச ஊழல் மோசடியாளர்கள் எவரும் தப்பவே முடியாது. அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன. இதன்போது புதிய தகவல்களும் வெளிவருகின்றன. மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய எவரும் எமது அரசு பாதுகாக்காது என்றார். அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதியில் காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையினால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியது. பற்றியெறிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவற்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சிவகரன் களவிஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்தின உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது என தெரிவித்துள்ளனர். எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம். கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தை முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது. இவ்வாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் பாது விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என கர்தினால் உட்பட கத்தோலிக்க திருச்சபை தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகிறது. எம்மிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் பதவியில் இருந்த அரசிடமும் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ஷ பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடியில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினர். அதேபோன்ற அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சிகளை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினர். ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஊழல் மோசடியில் ஈடுபட்டது ஒரு புறம் இருக்க, காவல்துறை திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் உட்பட சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகியவற்றுக்கு குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காகவே பயன்படுத்தினர். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரமல்ல முழு கத்தோலிக்க சமூகமும் நம்மிடம் கோரிக்கை விடுத்தது. பிரஹீத் எக்லிகொட காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர முக்கிய சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இதற்கு அவரது மனைவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் தமது கட்சி நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்தார். குறித்த நிகழ்வில் பொன்னுத்துரை ஐங்கரநேசன், சட்டத்தரணி சுகாஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் மற்றும் வடமாகாண ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த அடிப்படையிலே அந்த கொள்கை பிரகாரம் சூழலை ஏற்படுத்துவதும் எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட எங்களிடம் நேரடியாகவே முன்வைத்து கூடிய சந்தர்ப்பம் இருக்காது.
சந்தேகங்கள் தொடர்பாக
அது இப்படியான ஒரு சந்திப்பு அதுக்கு ஒரு போதிய இடத்தை கொடுக்கும்.
எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தெளிவை ஏற்படுத்துகின்றது. ஆனால்.
இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் எல்லாத்துக்கும் மேலாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் இதை நான்.
ஆஹ், என்ன நிலாவரை கிணற்று.
இந்திய சந்திப்புக்கான பிரதான நோக்கம் வந்து நாங்கள்.
மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீனவர்களுடைய பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மீன்பிடி படகு மற்றும் வெளி இணைப்பு இயந்திரம் ஆகியவை கடலில் வைத்து எரியூட்டப்பட்ட நிலையில் அடமன் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது படம் எடுத்துட்டு. ஓ, அது உதவாது. வள்ளம் சரி வராது. எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன இன்ஜின் ஆகுதுன்ற சரியான எட்டு எட்டுமா விடு, எட்டுமா விடு. கள்ள நாய். தாங்கு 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 தாங்கு, அங்கே போகட்டும் தாங்கு. எனக்கு நிற்க ஒரு மாதிரி இருக்கு, தாங்கு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடக்கு யுத்தம் நடந்த மண் செம்மணியை தோண்டுவது தேவையற்றது உதய கம்மன்பில. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சதுப்பு நிலங்களில் உள்ள கட்டுமானங்கள் அகற்றப்படும் அமைச்சர் திட்டவட்டம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வெளிவரும் தகவல்கள் சூத்திரதாரிகள் தப்பவே முடியாது நீதியமைச்சர் தெரிவிப்பு. அல்லைப்பிட்டியில் விசமிகள் மூட்டிய தீ விபத்தில் சிக்கிய சிலர் வைத்தியசாலையில் அனுமதி. கொலை குற்றவாளிகள் தப்ப முடியாது, அவர்களுக்கு தண்டனை உறுதி அமைச்சர் பிமல். வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு. விடுதல் தீவு கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு தீ வைத்து எரிப்பு. இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.